அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கேக் ஸ்டோரி பார்க்கலாமா? இந்த கேக் ஆர்டர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆர்எஸ் மங்கலத்துலேருந்து தான் வந்துருந்துச்சு. 10 நாளைக்கு முன்னாலேயே நம்மக்கிட்ட ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அவங்க கேட்டிருந்தது 2 கேஜியில் 3 டயரில் கேக் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு டயருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவரில் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது full and full customised cake தான். கீழே பாட்டம் லேயர் பார்த்தீங்கன்னா பிளாக் ஃபாரஸ்ட்டில் வந்துடும். நம்ம வழக்கம் போல் நிறைய சாக்லேட் உள்ளக்க ஃபில் பண்ணி பிளாக் ஃபாரஸ்ட்டில் பாட்டம் லேயர் ரெடி பண்ணிக்கிட்டாச்சு. அதுக்கு மேலே செகண்ட் லேயர் பார்த்தீங்கன்னா பட்டர்ஸ்காட்ச் ஃப்ளேவரில் கேட்டிருந்தாங்க. அதுவும் பக்காவாக ரெடி பண்ணி கேட்டாச்சு. அதுக்கப்புறம் கடைசி லேயர் வந்து ப்ளூ வெல்வெட் ஃப்ளேவரில் வேணும் அப்படின்னு இருந்தாங்க. இந்த 3 லேயருமே 3 டிஃப்ரெண்ட் ஆஃப் ஃப்ளேவர் தான். அவங்க கேட்டது மாதிரியே சூப்பராக கேக்கை நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. நான் ரொம்ப நாள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு தீம் தான் இது. நிறைய தீம் கேக் நம்ம பண்ணியிருக்கோம். அந்த வகையில் இந்த கொக்கோமெலன் தீம் இதுவரையும் வரவே இல்லை அப்படின்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். இந்த கஸ்டமர் அந்த தீமில் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்டது மாதிரியே பாப்பாவோட நேம் எல்லாமே மென்ஷன் பண்ணி சூப்பராக கேக்குமே ஃபினிஷ் பண்ணி நம்மளே கொண்டு போய் டெலிவரியுமே ஆர்எஸ் மங்கலம் வரையும் கொடுத்துட்டு வந்தாச்சு. அவங்களுமே கேக்கு சூப்பராக இருந்துச்சு, நான் உங்களை நம்பி கொடுத்ததுக்கு எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னு சொல்லி நல்ல ரிவ்யூவுமே கொடுத்துருந்தாங்க. அல்ஹம்துலில்லா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.